இதுதான் தர்மர் வந்து திரௌபதி கேட்பாங்க, முதல்ல யார பணயம் வச்சார், என்னையா அவரையா?
ஆ. ஆ.
அவரையே பணயம் வச்ச பிறகு என்னைய வைக்கிறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குதுன்றாங்க.
என்ன உரிமை இருக்கு? அடிமை ஆயிட்டாரு. அடிமையானதுக்கு அப்புறம் அந்த அடிமைக்கு ஏது உரிமை?
ஆ. சோ அப்ப கரெக்ட்.
என்ன பணியா வைக்கிறது?
அப்ப நம்மை நாமே பாபா கிட்ட பணயம் வைக்கிறோம். அப்புறம் ஏது மனைவி, ஏது குழந்தை, எதுவுமே கிடையாது இல்ல. நானே அடிமைன்னும் பொழுது செம சூப்பர் இது.
ம். ஆமா.
அப்ப எல்லாமே ஈஸி ஆயிடுது. உங்களுக்கு தான் ஒண்ணுமே இல்லையே.
ம்.
அப்ப உண்மையிலே அந்த அடிமைன்றதுலதான் சுதந்திரமே இருக்குது. பாபாவுக்கு அடிமையா இருக்கும்போது, அவருக்கு அடிமையா இல்லைன்னா உலகத்துல உள்ள எல்லாத்துக்கும் அடிமையாயிடும்.
ம். ஆமா. எல்லாத்துக்கும் அடிமையாயிருவோம்.
ஆ. சோ அப்ப நீங்க எல்லாத்தையும் சரண்டர் பண்ணல அப்படின்னா உங்க கூடவே வச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் கஷ்டமாயிடுது, அதன் மீது பற்று வந்துடுது. இல்ல பெரும்பாலும் குழந்தைங்க.
உலகத்துல உள்ளதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்.
ம்.